பிறக்க முக்தி அளிப்பது திருவாரூர், இறக்க முக்தி அளிப்பது காசி, இருக்க முக்தி அளிப்பது காஞ்சி, நினைக்க முக்தி அளிப்பது அருணை. பிறப்பு இறப்பு ரெண்டும் நம்ம கையில இல்ல. உத்தியோகம் எங்க அமையறதோ அங்கதான் வசிக்க முடியும். இருப்பும் நம்ம கையில இல்லைன்னு வச்சுப்போம். எல்லாம் ஞாபகம் இருக்கு, நினைக்கதான் மறந்து போயிடுறது. அதை விட சுலபமா ஒரு ஊர் என்ன பண்றதா, ரெண்டு கையையும் விரிச்சு வா வான்னு கூப்பிடுறது எதுக்குன்னா, தரிசனம் பண்ணா முக்தி தரேன். தரிசித்தளவில் முக்தி பெறலாம், தரிசித்தளவில் முக்தி பெறலாம் புலியூரானை, தரிசித்தளவில் முக்தி பெறலாம் புலியூரானை, திகம்பர நடம் புரி சிதம்பர தேவனை, திகம்பர நடம் புரி சிதம்பர தேவனை, தரிசித்தளவில் முக்தி பெறலாம்.